அது புத்தி பிசக்கினால் செய்தது என்று
தெரியாம சொல்லிட்டேன். ஐயா ஆண்டவரே, நான் தெரியாம சொல்லிட்டேன், எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்றோம்ல. எப்படி முன்னால் ஒரு ஆள் இருந்தால் தள்ளுறதுக்காக என்ன பண்ணுவோம்? ஸ்டைலாக நம்ம போய் என்ன செய்வோம்? எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் சொல்கிறதா, ஐயா நீங்கள் என் வழியை தடுக்கிறீர்கள், ஆகவே சிறிது தள்ளி கொள்ளுங்கள், நான் போய்விடுகிறேன். இப்படி சொல்கிறதுக்கு பதிலாக ஷார்ட் அண்ட் ஃபார்மில் எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லுவோம். இல்லாட்டி யாராவது நடுவில் பேசிட்டு இருக்கும்போது நடுவில் நிறுத்தணும்னு சொன்னால் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்வோம். Don't say that to the Lord. சரி.
தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன்
இந்த தூதருங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நம்முடைய வார்த்தைகளை எடுத்து கொண்டு போய் சொல்லிடுது. அவன் சீரியஸ் எடுத்துருவான். அவங்களுக்கு இந்த விளையாடுற புத்தியெல்லாம் கிடையாது. இந்த விளையாட்டுத்தனம், சேட்டை பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. சீரியஸ் எடுத்துருவாங்க. அப்போ automatically judgement will be passed.
வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானேன்.
கோபம் கண்டு கைகளின் கிரியையை அழிப்பானே. நீ நினைப்ப நான் இவ்வளோ விதைச்சிருக்கேன்ட்டு, அது ஒரு 10 ஏக்கரில் விளைச்சினா ஒரு ஏக்கர் தான் பதில் வரும். ஒரு ஏக்கருக்கு தான் பதில் வரும். ஏன்? நீ போட்டது தான் நடக்குதுங்க. இதை உண்டாக்குனது யாரு? அதாவது சாபத்தை எடுத்து நீயே குடிச்சுக்கிட்ட. யார் போடணும்னு அவசியம் கிடையாது. போட்டது யாரு? செல்ஃப் ப்ரொக்ளைம்டு சாபம். இப்போ ஜெபம் பண்ணும்போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணணும்னு தெரியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆவிகளின் தகப்பனை சேவிக்கிறீர்கள், அவர் தான் உங்கள் கிரியேட்டர், அவர் விட்டு வச்சிருக்காரு ஆவி இங்கே இருக்கட்டும்டா அப்படின்ட்டு. 104ஆம் சங்கத்தில் போட்டிருக்கு. அவர் வந்து அவர்கள் சுவாசத்தை வாங்கி கொள்ள அவைகள் மாண்டும் அவை மண்ணுக்கு திரும்பும். இது திமிங்கலத்துக்கு சொல்கிறாரு. அதை மாண்டு மண்ணு திரும்பினா அதான் ஒருத்தர் செத்துட்டாருங்க, அவர் போயிட்டாருங்க, ஐயோ போயிட்டாருங்க போயிட்டாருங்க.
அவங்க ரட்சிப்பு என்ன வருது? அந்த ஆத்மா கர்த்தருக்குள்ளே வந்துச்சா வரலையா தெரியாது. சில ஆத்மா சில டைமில் ஃபீலிங் வரும் நம்மளுக்குள்ளே, அவன் இருந்தால் என்ன போனால் என்ன. எனக்கு அப்படி வந்துக்குது, நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இதை பார்த்து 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 அழுத்து போய் இருந்தால் என்ன போனால் என்னடா, தவறு செய்து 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 கேட்டால் grace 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 ஒரு நாள் வச்சு வாங்கி விட்ருவாரு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வேர்ல்டில் இருக்கிற லெசன்ஸ். இங்கே இந்த உலகத்தில் நடக்க போகிறது, பின்னால் உலகத்தில் நடக்கிறது. அங்கே மரணத்தில் போயிட்டு ஒன்றும் நிறைய நடக்காது. சரி, இது வந்து இன்னொன்று பிரசங்கி 2ஆம் அதிகாரம் 26வது வசனம். நேற்று வாசித்ததை தான் அப்படியே ரிப்பீட் பண்ணுறேன். நான் இன்னொன்று எடுக்கணும்னு நினச்சேன், அது அடுத்த வாரம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார்.
அவருடைய பார்வைக்கு நீ பிரியமாய் இருந்தால் என்னென்ன வருது?
ஞானத்தையும் அறிவு, இன்பம்.
ஞானம், அறிவு, இன்பம். இப்போ யாரை ப்ளீஸ் பண்ணணும்? நீங்கள் யாரை ப்ளீஸ் பண்ணக்கூடாது, உங்களே உங்களே ப்ளீஸ் பண்ணிக்காதீங்க, ஏமாந்துக்காதீங்க. கர்த்தர் வேதத்தின்படி தான் நடப்பார், இதை மாற்ற மாட்டார். தானியேல் ரொம்ப நல்லவன் தான், அவன் சிறைப்பட்டு போயிட்டு சிறையிலேருந்து வரவே இல்லை, அவன் அங்கேயே தான் மரணம் அடைந்தான். சரி,
பாவம் செய்கிறவனுக்கோ தமது பார்வைக்கு நல்லவனாயிருக்கிறவன் வசமாய் வைத்துவிட்டு போகும் பொருட்டு.
அவன் சொத்தெல்லாம் தூக்கி கொண்டு போய் இன்னொருத்தன் அனுபவிப்பான். இதுவும் மாயை. இவன் கஷ்டப்பட்டு ஊரை சேர்த்து கொள்ளை அடித்து சேர்த்து வைப்பான், இன்னொருத்தன் வந்து சாப்பிட்டு போவான். 14வது வசனம். டைம் அதிகமாக இருக்கனால சீக்கிரம்.
ஞானியின் கண்கள் அவன் முகத்திலே இருக்கிறது.
இல்லைம்மா, 3:14.
தேவன் செய்வது எதுவோ அது என்றைக்கும் நிலைக்கும் என்று அறிவேன்.
பார்த்தீங்களா? நிலைக்கும், அதுதான் நிலைக்கும். தேவன் செய்வது தான் நிலைக்கும், நீங்கள் செய்வது நிலைக்காது.
அதனோடே ஒன்றும் கூட்டவும் கூடாது, அதிலிருந்து ஒன்றும் குறைக்கவும் கூடாது.
ஆமாம், அதாவது வேதத்தில் எழுதிக்கப்பட்டிருக்கிறது ஒன்றையும் கூட்டாத குறைக்காத, ஏன்னா அது தேவனிடத்திலிருந்து வந்தது.
இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்த உடனே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இது வந்து பழைய ஏற்பாடு, பழைய உடன்படிக்கை அப்படின்வாங்க. இல்லை, ரெண்டுத்தையும் ஒரு நல்ல வேதபாரகன் பழசதையும் புதுசதையும் எடுத்து தான் கொடுக்குறான். இதுதான் பைபிளில் போட்டிருக்கு. பழைய ரசத்தை பழைய எடுத்து புது துருத்தியில் போட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. ஏசுநாதர் சொன்னார் அந்த வார்த்தையை. ஆனால் எஸ், புதிய உடன்படிக்கையில் வந்திருக்கிறது இன்னும் பயங்கரமாக இருக்கு. சரி, இப்போ நம்ம let us turn our Bibles to Ephesians 4th chapter 12வது வசனத்துலேருந்து வாசிங்க. அன்னைக்கு சில பேர் என்ன கேட்டாங்க, ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு. இந்த ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்க்குறேன்.
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு
நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் அப்படின்னா சீர்கெட்டு போயிருக்கிறவர்கள் சீர் பொருந்தும் பொருட்டு. பரிசுத்தவான்கள், நாட் துன்மார்க்கன். உன்னை தான் சொல்றார், என்ன தான் குறித்து பேசுறார், உன்னை தான் குறித்து பேசுறார்.
சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்
பக்தி விருத்தி அடைவதற்காகவும். பக்தியில நல்ல விருத்தி அடையணும். சபை பக்தி விருத்தி அடையணும். அதுக்காக என்ன பண்றாரு ஆவியானவர்? சில மெத்தடாலஜி யூஸ் பண்றாரு, மேனேஜ்மெண்ட் மெத்தடாலஜி. அவருடைய மேனேஜ்மெண்ட். அவர் என்ன பண்றாரு அதுல?
அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷராகவும், சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
அப்போஸ்தலராகவும், பார்த்தீங்களா? இப்போ என்ன ப்ராப்ளம் நம்மளுக்குன்னா, நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா இது கிரேடிங்கை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறோம். There is no grading in this. யார் யாருக்கு எப்படி வரணும்? அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் பட்ட பாடுகள் தெரியுமா? இதிலெல்லாம் நம்ம அனுபவிக்க நமக்கு தயாராக இருக்கிறோமா? இப்போ நம்ம you want to become apostle, okay? எத்தனை பேருக்கு அப்போஸ்தலராக வரணும்னு ஆசை சொல்லுங்க? சொல்லுங்க. I want to become apostle. ஏன் நம்ம கை தூக்கிட்டாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியாமல் தூக்குறாங்க. The seriousness. Okay, anyway படிங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம்.
23வது வசனத்தை வாசிங்க. ம்
கிறிஸ்துவின் ஊழியக்காரரா நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன்.
ம் ம் ஆ
நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன்.
ஆ ஆ நல்லா பண்ணுங்க. ஆ, இது கை தூக்குறாங்க பாரு.
அடிபட்டவன்,
இதுதான் மூடன் மாதிரி ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. அடிபட்டவன், அடிபட்டாலும் ஐயோ வலிக்குதுன்னு சொல்ல முடியாது. கொண்டு போய் ஜெயிலில் போட்டாங்க, உத உத உதன்னு வச்சான். அங்கேயும் வசனத்தை சொல்லிட்டு கிளம்பிட்டான், குணமாக்கிட்டு போயிட்டான். அது அப்போஸ்தல ஊழியம், அது அப்படி தான் இருக்கும். இந்த காலத்தில் சும்மா அவன் அவன் பேர் வச்சுக்கிறான், அப்போஸ்தலர் அப்போஸ்தலர். அப்போஸ்தல ஊழியத்தில் இதெல்லாம் நடக்கும், மிரக்கலும் நடக்கும், எல்லாமே நடக்கும், சத்தமும் எழுப்பான், எல்லாம் எதிர்ப்பான். இந்த மாதிரி காரியமும் உதயும் விழும். ஆ ரைட், பாருங்க.
அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன்,
பத்தியா அதிகமாக ஜெயிலில் இருந்தேன். நீங்கள் செய்கிற தப்புனால இல்லை, வேற இன்னொரு காக்கத்திற்காக ஜெயிலுக்கு போகிறது, இன்னொருத்தருக்கு வசனத்தை சொன்னதுக்காக ஜெயிலுக்கு போகிறது. இப்போ இந்த அம்மா கை தூக்குனாங்களே, என்ன சொல்கிறீங்க? தான் 5 ஃபோல்ட் மினிஸ்ட்ரி. இப்போ ரெடியா? அப்போ இப்போ கை தூக்குற தப்பு தானே? உன்னை கொண்டு போய் என்ன செய்யலாம்? தனியார் ரூமில் கொண்டு போய் மண்டையில் மொட்டு மொட்டுன்னு முட்டலாம். அதாவது ஏதாவது சொன்ன கை தூக்குறது. நம்ம சினிமாக்கார கூட்டத்தில் பாருங்க, ஏய் அப்படின்னு தூக்குறது இல்லை, அது மாதிரி. ஆ
அநேகதரம் மரண அவதியில் அகப்பட்டவன்.
ஆ அதாவது நிறைய தடவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்புறம் உள்ளே போனேன், பில் அதிகமாச்சு, திருப்பி வெளியே வந்தேன். ஆ அடுத்து ஆ
யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன்.
5 தரம் 40 அடியாக 39 அடியாக 5 முறை அடிச்சிருக்காங்க. முதுகை வச்சு நொச்சு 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 பனிஷ்மெண்ட்டு. ஏன்னா வசனத்தை சொன்னதுக்காக பனிஷ்மெண்ட்டு. இப்போ சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு அப்போஸ்தலராக விரும்பும்? ஆ அடுத்தது.
3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன்.
ஆ
ஒரு தரம் கல்லெறியுண்டேன்.
ஆ நல்ல நல்ல ரொம்ப நல்லது. ஒரு தரம் கல்லால் எடுத்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
கல்லெறிப்பட்டேன்.
ஆ
3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன்.
ஐயோப்பா, இது மாதிரிலாம் போயிட்டா நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் ஆகிடும். நான் கப்பல் சேதத்தில் இருந்தேன். அந்த கப்பல் உள்ளே போகும்போது நடுக்கடலில் முங்கி போச்சுன்னா உயிர் போயிடும் இல்லை.
அந்த சமயத்துலேயும் விசுவாசம் வேணும். அவன் விசுவாசிச்சான், தப்பிச்சான்.
கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன்.
அதாவது தண்ணிக்குள்ளேயே இருந்தேன் ராப்பகல் 24 hours தண்ணிக்குள்ளே. ஆ
அநேகதரம் பிரயாணம் பண்ணினேன்.
ஆ
ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என்
ஆ ரைட்டு. ம், திருடிட்டு போயிருக்கான். அங்கேயும் பிக் பாக்கெட் எடுத்துருக்கான் பாருங்க அந்த காலத்தில். ஆ
சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும்
ஆ எல்லாம்
அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும்
ஆ ம் ஆ ம் ஆ நெக்ஸ்ட்டு இவன் என்னை ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ கோவம் வருது. கை தூக்குனல்ல ஒருத்தர் என்ன ஏமாத்தின உடனே என்ன நான் பேச்சு பேச்சு பேசுனேன். அப்போஸ்னாகும் கை வேற தூக்குற. சரி. ஆ
பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும்
ஆ ம் ஐயோ, நம்மளுக்கு தூக்கத்தை விட்டா எழுந்திரிக்க முடியாதே. இருக்கிறது 55 வருஷம், அதில் இப்படி போயிடுச்சுன்னா ம்
பசியிலும் தாகத்திலும்
ஆ பசியில் இந்த நைட்டில் கடைங்கள்லாம் திறந்துருக்காது அந்த காலத்தில். 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட்டு வருது, அதெல்லாம் கிடையாது. ஆ
அநேக முறை உபவாசங்களிலும்
ஆ ம் ம்
குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன்.
அது பார்த்தீங்களா, அப்போஸ்தல பட்டம் வாங்கினா இதுதானே வரும். இல்லாட்டி இது மாதிரி இருந்தால் தான் அப்போஸ்தல பட்டம் வரும். ஆ அடுத்தது.
இவை முதலானவைகள் அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
ஆ ம் அதாவது அவன் இருதயத்தை கசக்கி பிழிகிறது தான் அப்போஸ்தல ஊழியம். இது வந்து எந்த மனுஷனும் கொடுக்க முடியாது. இதை கொடுக்கறது யாரு? ஆவியானவர். அவர் தமது சித்தத்தின்படி பகிர்ந்து அளிக்கிறார். இவனுக்கு இது போதும், இவ்வளோதான் தாங்குவான். எல்லாருமே டாக்டர் ஆயிட்டா, எல்லாருமே ப்ரொஃபஸர் ஆயிட்டோம்னா டாக்டருக்கு என்ன வேலை? எல்லாருமே இதாகிட்டோம்னா, இன்ஜினியர் ஆகிட்டோம்னா டாக்டர் எங்கே போச்சு? எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா இன்ஜினியர் எங்கே போனாங்க?
அவர் இதோட ஓனர் யார்? ஆவியானவர். அவர் என்ன பண்ணுறாரு? நீ வா, உனக்கு இது கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு போ. இப்போ நான் எனக்கு எடுத்ததை நான் கேட்டால் பெற்றுட்டேன் இல்லை, அவராக கொடுத்தது தான். எனக்கு கொடுத்த வரங்களெல்லாம் அவர்கிட்ட தான் வந்துச்சு. அதனால தான் நான் எதுவுமே I don't own anything, I don't own anything. I'm zero. Because I am not raising the sick people. I am not doing any miracle. I am not doing of miracles. I am doing miracles of not of my own, but by the Lord God. அவர் என்னை பயன்படுத்துகிறதுனால் வருகிறது. அது குளோரி எல்லாம் அவருக்கு தான் போகணுமே தவிர்த்து நான் எடுத்துக்கிறேன்.